வணக்கம். Oru Seithi Pala Konangal நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். நிகழ்ச்சி உடன் பேசுவதற்காக வழக்கறிஞர் திரு சுபாஷ் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம் பாரதி.
சமீபத்திய ஆண்டுகளில் வந்து இந்த Personality Rights தொடர்பாக பிரபலங்கள் வந்து நீதிமன்றத்தை நாடுறாங்க. குறிப்பிட்டு என்ன இந்த பர்சனாலிட்டி ரைட்ஸுங்கிறது நம்ம எதுக்குள்ளே வந்து வரையறுக்க வேண்டியதாக இருக்குது?
என்ன அப்படின்னா, ஒரு சொத்துக்கு வந்து ஒரு ஒரு உரிமை காணலாம். இப்போ எது சொத்து அப்படின்னு பார்த்தா, காப்புரிமை சட்டத்தில் வந்து ஒரு தனிநபருடைய குணநலன்கள் இல்லை பண்பு நலன்கள் இல்லை வந்து முகம், குரல் இல்லை வந்து கலைமிகு ஃபீச்சர்ஸ்லாம் இருக்கும், பர்சோனா அப்படிம்பாங்க.
ம் ம்
இதை வந்து காப்புரிமை சட்டத்தின் அடிப்படையில் ஒரு சொத்தாக பாவிச்சு இதுக்கு வந்து பாதுகாப்பு வந்து வழங்கிடலாம்னு சொல்லி காப்புரிமை சட்டத்தின் அடிப்படையில் உயர்நீதிமன்றம் ரொம்ப வருஷமாகவே வந்து அதுக்கான உரிமைகள் வந்து வழங்கிட்டு தான் இருக்குது.
ம் ம் ஓகே. சட்ட ரீதியாக என்ன மாதிரியான ஷரத்துகள்லாம் அதில் எந்த காலகட்டங்கள்லேருந்து இருக்குது?
இல்லை,
அரசியலமைப்பு உருவாக்கப்பட்ட காலகட்டத்திலேருந்து இந்த விஷயங்கள்லாம் இருக்கா?
ஆமாம், இந்த அதாவது எல்லா சொத்துக்கும் ஒரு ஒரு உரிமையாக இருக்கலாம் அப்படிங்கிறது அடிப்படை சொத்து. அப்போது ஒருத்தருடைய Personality Rights எப்போ வரும் அப்படின்னா, அந்த தனிநபருடைய குரல் வளமோ இல்லை வந்து முகமோ இல்லை ஒரு ஸ்பெஷல் ஃபீச்சர்ஸோ ஒரு பர்சோனாவோ வந்து ஒரு எக்ஸ்ப்ளாய்டபிள் பிராண்டாக மாறுது அப்படின்னா, ஒரு கமர்ஷியல் வேல்யூவாக மாறுது அப்படின்னா, அதை வந்து இன்னொருத்தர் பயன்படுத்துவதற்காக தடை விதிக்கலாம் அப்படிங்கிறது அடிப்படையாக இந்த இதில் இருக்குது.
ம் ஓகே.
காப்புரிமை சட்டத்தில் மாரல் ரைட்ஸ்னு ஒன்று இருக்குது.
ம்
அது வந்து இந்த மாதிரியான பர்சனாலிட்டிஸ், செலிப்ரிட்டிஸ், ரைட்டர்ஸ், அவங்க ரைட்டர்ஸ் எழுதின கதைகளில் இருக்கக்கூடிய விஷயங்கள், இது ரைட்டர்ஸுடைய ரைட்டிங் ஸ்டைல், இது எல்லாமே மொராலிட்டி ரைட்ஸில் காப்புரிமை சட்டத்திலேருந்தே இருக்குது.
ம் ஓகே. இப்போ யார் வந்து இது மீற தொடங்குறாங்க? ஸோ அது நீதிமன்றத்துக்கு போகிறதே வந்து யாராச்சும் மீறி இருக்காங்க, என்னுடைய ஐடென்டிட்டியிலிருந்து எல்லாத்தையும் வந்து எடுக்க பார்க்குறாங்க அப்படிங்கிற அடிப்படையில் தான் போகிறாங்க. இப்போ எப்போ வந்து அதெல்லாம் மீறப்படுது, யாரால் மீறப்படுது?
இப்போது 2012 வந்து அமிதாப் பச்சன் வந்து ஃபஸ்ட்டு வழக்கு போட்டார். ஏன்னா அவருடைய ஃபீச்சர்ஸ் வந்து ஹைட்டாக இருக்கிறதும் அந்த குரல் வளமும் அதை எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணி அப்போ இருந்த டிவி நிகழ்ச்சிகளில், அப்போ இருந்த மூவிஸ்லலாம் வந்து அதை பயன்படுத்த ஆரம்பிக்கும் போது அதனால் வரக்கூடிய நஷ்டத்தை வந்து என்னுடைய பர்சனாலிட்டி ரைட்ஸுக்கு இருக்கிற உரிமைகள் பாதிக்குது, அதனால் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க.
அவருடைய கன்சர்ன் இல்லாமல் எடுத்துக்கிறாங்க.
கான்ட்ராக்ட் போட்டு அவருடைய பர்மிஷன் வாங்கி கன்சென்ட் பர்மிஷனே வாங்கணும் அதில்.
நிமிஷம்.
அதே மாதிரி மேஹூ ரஜினிகாந்த் அப்படின்னு ஒரு ஒரு படம் எடுத்தாங்க. அந்த படத்தில் வந்து ரஜினிகாந்தையே ஸ்பூஃபாக வச்சு ரஜினிகாந்த் பர்மிஷன் இல்லாமல் ஒரு ப்ராடக்டாக ஒரு மூவியாக வந்து விற்றாங்க. அதுக்குமே வந்து ரஜினிகாந்த் வந்து உயர்நீதிமன்றத்தில் போய் Personality Rights இருக்குன்னு சொல்லி ஃபஸ்ட்டு வாங்குறாங்க.
என்ன அப்புறம் தீர்ப்பு வருது? இப்போ நீங்கள் அமிதாப் பச்சனும் சொல்லலாம், நீங்கள் ரஜினிகாந்த் வழக்கு.
இவங்கெல்லாம் வந்து ஐடென்டிஃபையபிள் இண்டிவிஜுவல் கேரக்டர்ஸ் இருக்கிறவங்க.
ம்
ரஜினிகாந்தோட ஸ்டைல் வந்து it is recognised. Personality rights வந்து அவருடைய ஸ்பெஷல் ஃபீச்சர்ஸ் ரெகனைஸ்டு.
ம்
அது இருக்கிறதுனால அவங்களுக்கான Personality Rights வந்து ரெகனைஸ் பண்ணி அவங்களுடைய ஸ்பெஷல் கேரக்டர்ஸ், ஸ்பெஷல் ஃபீச்சர்ஸை வந்து இன்னொருத்தர் கமர்ஷியல் பர்பஸ்க்காக எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு தான் வந்து கோர்ட் வந்து ரஜினிகாந்த் வழக்கு, அமிதாப் பச்சன் வழக்கு, இப்போ ஹிருத்திக் ரோஷன் வழக்கு வரைக்கும் வந்து சொல்லியிருக்காங்க.
ம் ஓகே. என்ன மாதிரியான தண்டனை வந்து இதற்கு உண்டு?
காப்பிரைட் ஆக்டில் வந்து என்ன தண்டனை வருமோ அந்த தண்டனை இருக்கும், குற்றவியல் வழக்கும் இருக்கும்.
ம்
ஆனால் மிக முக்கியமாக வந்து இப்போ ஹிருத்திக் ரோஷன் போட்ட வழக்கில் வந்து ஜான் டோன் தான் வந்து பிரதிவாதி.
ம்
ஜான் டோ அப்படின்னா யாருன்னா யாருமே கிடையாது.
ம்
இதை பயன்படுத்தக்கூடிய அனைவரும் இதை தடுக்கணும் அப்படின்னு சொல்கிறது தான் வந்து ஜான் டோ அப்படிங்கிறது.
ஓ.
பொதுப்படையான இன்னாருன்ட்டு இல்லாமல் யாரும் பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்கிறது தான் வந்து இது.
ம்
சிவில் ரெமெடி கிளைம் பண்ணிக்கலாம். தப்பாக நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா உங்கள்கிட்ட காம்பன்சேஷன் கிளைம் பண்ணிக்கலாம். என்னுடைய பர்சனாலிட்டி ரைட்ஸை வச்சு நீங்கள் ஒரு சொத்தை அடைஞ்சிருந்தீங்களோ இல்லை ஒரு லாபம் வந்திருந்தீங்கன்னா அது துர்லாபம், அந்த லாபம் எனக்கு வருதுன்னு சொல்லி அந்த லாபத்தை நான் வந்து கிளைம் பண்ணிக்கலாம்.
ம். தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு ரஜினிகாந்த் அவர்கள் மட்டும்தான். ஆனால் பாலிவுட்டை பொறுத்தளவுக்கு அதில் பாடகர்களை தொடங்கி பலரும் வந்து நீதிமன்றம் நாடி இருக்காங்க.
ஆமாம் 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 ஆமாம். ஏன்னா பாடல்கள் வந்து இப்போ பொதுவாக வாய்ஸ் அவங்களுக்கு வந்து குரல் வந்து ரொம்ப ஒரு யூனிக்காக இருக்கும்.
யூனிக்காக இருக்கும்.
இப்போ டீப் ஃபேக்லாம் வந்து வரதுனால it is better that அவங்க வந்து Personality Rights அடிப்படையில் அந்த பர்சனாலிட்டியை வந்து அவங்க வந்து ப்ரொடெக்ட் பண்ணி வச்சுக்கிறதா எப்பவுமே சேஃப்னு சொல்லி எப்பவுமே சொல்லுவாங்க. ஏன்னா அதை வந்து இப்போ ஃபஸ்ட்டு சின்ன வயசில் நம்ம போஸ்டர் விற்பாங்க, நடிகர்களுடைய போஸ்டர் விற்பாங்க, நடிகர்களோட போஸ்டர்லாம் வாங்கி ஒட்டுவோம்.
ம் ம்.
அது வந்து ஒரு பெரிய ஒரு லாபமோ இல்லை அவங்களுக்கு நஷ்டமோ ஆகாது. ஆனால் இப்போ என்னென்னா டீப் ஃபேக்லாம் வந்துட்டு இல்லை டீப் ஃபேக் இல்லாட்டி கூட இன்னொருத்தருடைய படத்தில் இருக்கிற ஒரு சில கண்டென்ட்ஸ் எடுத்து நான் ஒரு Insta பேஜ் ஆரம்பித்து ஃபேன் பேஜ் ஆரம்பித்து அந்த ஃபேன் பேஜ்லேருந்து நான் வந்து இன்கம் எடுத்துக்கலாம்.
டீப் ஃபேக்கு ஏஎல்லாம் வந்து. ம். ஆமாம் ஆமாம்.
இப்போ இதெல்லாமே வந்து டிப்பிக்கலாக வந்து exploitation of his product.
Okay, நம்ம இது டீப் ஃபேக் முன்னாடி பின்னாடின்னு கூட பிரித்து பேசலாம். நீங்கள் சொன்ன மாதிரி கடந்த காலங்களில் வந்து போஸ்டர்ஸாக அதை கொடுத்தாங்க, பெரிய லாபமெல்லாம் கிடையாது. ஆனால் இப்போ டீப் ஃபேக்னு வந்ததுக்கப்புறம் அது வீடியோவாகவோ இல்லை புகைப்படங்களாகவோ வந்து எல்லா வகையிலையும் வருது. இப்போ இது இந்த டீப் ஃபேக்குக்குன்னு வந்து சட்ட ரீதியாக எந்த விதமான ஒரு விஷயங்களும் கிடையாதா? இதை எப்படி தடுக்கிறது அப்படிங்கிறது எல்லாமே?
அதுதான் இந்த இப்போது ஹிருத்திக் ரோஷனே வராமல் ஹிருத்திக் ரோஷனை வச்சு, ஹிருத்திக் ரோஷன் மாதிரியே ஒரு ஆளை வச்சு க்ரீன் மேட்டில் நான் வந்து ஒரு படமே பண்ணிட முடியும், பணமே பண்ணிட முடியும்.
ம் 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 ம்
அப்போ வந்து ஹிருத்திக் ரோஷன் இவ்வளோ வருஷமாக இருந்த அவருடைய ரெப்புடேஷன் போயிடும், அவருடைய பிராண்ட் வேல்யூ போயிடும்.
ம் ம்.
அதுக்காக தான் வந்து அவர் ப்ரொடெக்ட் பண்ணக்கூடிய அவருடைய ஸ்பெஷல் ஃபீச்சர்ஸ் வந்து ப்ரொடெக்ட் பண்ணணும் அப்படிங்கிறத இந்த Personality Rights.
ஓகே
இதை யார் பயன்படுத்தி எந்த ஒரு லாபம் அடைந்தாலும் அது துர்லாபம், பயன்படுத்தக்கூடாது.
ஓகே. வெளிநாடுகளில் இன்னுமே பல கோடிக்கணக்கில் சம்பாதிக்கக்கூடிய நடிகர்கள் பிரபலங்கள்லாம் இருக்காங்க. இப்போ அவங்க இந்த விஷயத்தை எப்படி ஹேண்டில் பண்ணுறாங்க?
அவங்க வந்து ஆஸ் அ மேட்டர் ஆஃப் ரைட்டாகவே அவங்க வந்து if I'm not wrong 1980ஸ்லேருந்தே personality rights வந்து யூஎஸில் ஹாலிவுட் ஆட்கள் வந்து கோர்ட் மூலமாக வாங்கிட்டு தான் இருக்கிறாங்க.
ம்
ப்ளஸ் யூஎஸ்ல இது தனி லாஸும் இருக்குது.
ம் ம் அவங்க எந்த அளவுக்கான தண்டனை, அதெல்லாமே தண்டனை மாதிரி போதா இல்லை வெறும்?
இது சிவில் ராங்கும் இருக்கும், கிரிமினல் ராங்கும் இருக்கும்.
ஓகே. ஆ.
இப்போ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அது சிவில் ரெமிடியாக தான் இருக்குது.
ம்.
கிரிமினல் ஆக்ஷனாக வந்து இது வரைக்கும் எங்கேயுமே வரல.
இல்லை.
எப்போ வரும் அப்படின்னா, உங்ககிட்ட நான் அந்த பொருளை திருடிட்டு நான் வந்து என்னோடதுன்னு சொல்லி விற்றா தான் வரும். அதில்
ஓகே. அதுக்கு வந்து தண்டனை, அதாவது சிறை தண்டனை மாதிரிலாம் கிடையாது. நம்ம என்ன காம்பன்சேஷன் வாங்க நினைக்கிறோமோ அதை கோர்ட்டில் சொல்லி கோர்ட் உத்தரவின் பேரில் வாங்க முடியுமா?
காப்பிரைட் ஆக்டில் வந்து சிறை தண்டனையும் இருக்குது.
ஆ.
ஆனால் பர்சனாலிட்டி ரைட்ஸை பொறுத்த வரைக்கும் இது நீங்கள் வாங்கி பிரகடனப்படுத்தினதுக்கு அப்புறம் தான் ஒருத்தர் பயன்படுத்தக்கூடாது
ம். பர்சனாலிட்டி ரைட்ஸுக்கும் பப்ளிசிட்டி ரைட்ஸுக்குமான வித்தியாசம் ஏதாவது இருக்கா?
இருக்குது. என்னென்னா இப்போ நான் வந்து என்னுடைய குரலை வந்து நான் வந்து Personality Rights படி நான் வந்து ப்ரொடெக்ட் பண்ணி வச்சுக்கிட்டேன், காப்புரிமை வாங்கி வச்சுட்டேன்.
ம். ஓகே.
அதை நீங்கள் பயன்படுத்துகிறீங்க அப்படின்னா அது Personality Rights.
ம்.
நீங்கள் என்ன பர்மிஷன் வாங்கி என் வாய்ஸ் மாதிரியாவோ இல்லை வந்து என்னுடைய ஒரு டிஸ்டிங்டிவ் ஃபீச்சர் மாதிரியாவோ நீங்கள் பண்ணலாம்.
ம்.
இப்போ பப்ளிசிட்டி ரைட்ஸ்னால் நான் வந்து ஒரு பொருளை விற்கிறது,
ஓகே. ம். இப்போ அதில் வந்து சட்ட ரீதியாக வந்து மாற்றமைக்க வேண்டிய தேவை வந்திருக்கா?
அது இன்னும் எவால்வ் ஆகுது. ஏன்னா இப்போது ஃபஸ்ட்டுலாம் வந்து ஒரு உற்பத்தி பண்ணி ஒரு ரா மெட்டீரியல்ஸ் வந்து ஃபினிஷ்டு குட்ஸை விற்பாங்க, அதுதான் சொத்து.
ம்.
இல்லாட்டினா அசையா சொத்து இருக்கும்.
ஓகே.
இப்போ வந்து தனி நபர்கள், இப்போ social media இன்ஃப்ளூயன்சஸ்ஸு இல்லை வந்து சினிமா பிரபலங்கள், இவங்களுடைய கேரக்டர்ஸே வந்து இவங்களோட கேரக்டரிஸ்டிக்ஸே வந்து ஒரு ப்ராடக்டாக ஒரு ப்ராப்பர்ட்டியாக இருக்கிறதுனால இந்த லா இன்னும் கொஞ்சம் எவால்வ் ஆகணும்.
ம். ஓகே.
இந்த மாதிரி Personality Rights இன்னும் கொஞ்சம் பெட்டராக ப்ரொடக்ட் ஆகணும். அப்போ தான் வந்து ஆர்டிஸ்டோடைய வேல்யூ வந்து சேவ் பண்ண முடியும்.
ஏன் வந்து கேட்டேன்னா 2012 காலகட்டங்கள் அமிதாப் பச்சன் அந்த விஷயங்கள் வந்த காலகட்டங்கள் இருந்த டெக்னாலஜிங்கிறது வேறு, இப்போ இருக்கக்கூடிய டெக்னாலஜிங்கிறது எல்லாமே வேறு. இதில் ஐடி ரைட்ஸில் வந்து ஏதாவது விஷயங்கள் நம்ம குறிப்பிட்டு பார்க்க வேண்டியதாக இருக்கா?
ஆமாம், ஏன்னா நீங்கள் இப்போ நீங்கள் யூடியூப் இன்ஃப்ளூயன்சராக இருக்கிறீங்க, நீங்கள் வந்து ஐடியில் வந்து உங்களுடைய வாய்ஸை போடுறீங்க, ஐடியில் உங்கள் கண்டென்ட்ஸ் போடுறீங்க, உங்கள் டிஸ்டிங்டிவ் ஃபீச்சர்ஸ் போடுறீங்க.
ம். ஓகே. ம்.
அதை வந்து நான் எடுத்து நான் போடுறேன் அப்படின்னா அது ஐடி அஃபென்சஸையும் அட்ராக்ட் பண்ணும். அது
ஓகே. இப்போ ரஜினிகாந்த் அவர்களுடைய வழக்கில் தீர்ப்பு என்னவா வந்துச்சு? அது யார் மீதான நடவடிக்கையாக வந்து போச்சு?
மேஹூ ரஜினிகாந்த்னு ஒரு படம் எடுத்தாங்க.
எடுத்துக்கிறாங்க.
அதில் வந்து ரஜினிகாந்தோடைய அவர் சினிமாவில் சொன்ன பண்ண எல்லா கேரக்டரிஸ்டிக்ஸையும் வந்து ஸ்பூஃப் பண்ணி மார்க் பண்ணி ஒரு படம் எடுத்தாங்க.
ம். ஓகே. ம். ம்.
ராஸ்கலா அப்படின்லாம் சொல்லி எடுப்பாங்கள்ல. இப்போ அந்த படம் வந்து என்ன பேசிக்கானா ரஜினிகாந்தோடைய Personality Rights, தனிநபர் உரிமையை வந்து சார்ந்து ஒரு படம் எடுக்கிறாங்க, ஒரு கமர்ஷியல் ப்ராடக்ட் எடுக்கிறாங்க.
ஓகே. ம். ஓகே.
இப்போ ரஜினிகாந்துக்குடைய உரிமையை வந்து அவங்க எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுறாங்க, கமர்ஷியல் இதை வந்து எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுறதுனால இவர்கிட்ட பர்மிஷன் இல்லாமல் நீங்கள் வாங்கக்கூடாதுன்னு தான் கோர்ட் வந்து சொல்லுச்சு.
ம்.
அதில்
ஓகே. இப்போ நீங்கள் சொன்ன மாதிரியே வந்து ரொம்ப குறிப்பிட்ட நபர்கள் தான் இந்த ரைட்ஸை வந்து கிளைம் பண்ணணுன்ட்டு நீதிமன்றங்களுக்கு போயிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ அதிகமாயிட்டே வருது.
இல்லை அந்த ஸ்டேட்டஸ் வந்து இப்போ உங்களுக்கு நீங்கள் கிளைம் பண்ணுற அந்த டிஸ்டிங்டிவ் ஃபீச்சர் வந்து கோர்ட் ரெகனைஸ் பண்ணணும், அந்த ரெப்புடேஷன் நீங்கள் கோட்டணும்.
ம். ம்.
இந்த ஏன்னா இப்போ நான் தலை சீவுறது வந்து பிரச்சனை கிடையாது.
ம்.
அது ரஜினிகாந்த் சீவுற மாதிரி வந்து ஸ்டைல், அந்த ஸ்டைலில் பண்ணால் தான் வந்து இது பண்ண முடியும்.
ஸ்டைலு
ராஸ்கலாங்க ரஜினிகாந்த் சொல்கிற வசனங்களோ இல்லை வந்து ஹிருத்திக் ரோஷனுடைய அந்த டான்ஸ் ஸ்டைலோ எல்லாரும் பண்ணக்கூடியது தான். ஆனால் அவர் வந்து over the time of period அதுக்கான ஒரு பிராண்டாக மாறினனால அந்த ரைட் அவர் கிளைம் பண்ணலாம்.
ஓகே, தமிழ்நாட்டில் வேறு யாரெல்லாம் வந்து இந்த Personality Rights தொடர்பான வழக்குகளை தொடுத்துருக்காங்க, என்ன மாதிரியான தீர்ப்புகள் வந்திருக்கு?
ரஜினிகாந்த் வந்து வாங்கியிருக்கிறாரு. இளையராஜா அவருடைய இசைக்கு மட்டும் வாங்கியிருக்கிறாரு, இசைக்கு மட்டும் வாங்கியிருக்கிறாரு. வேறு யாரும் வாங்கினதாக ஒன்றும் தெரியவில்லை.
ஓகே, ஆனால் அவங்களுடைய ரைட்டிங் ஸ்டைலெல்லாம் பயன்படுத்தின இஷ்யூஸ் எல்லாம் இருக்கா?
ஆமாம், இங்கிலீஷ் ஸ்டைலில் வந்து அந்த நரேஷனுக்கு வந்து அந்த கேஸில் நடந்திருக்குது.
ஓகே, அதிகபட்சமாக பார்க்கும்போது பாம்பே ஹைகோர்ட்டில் தான் வந்து வழக்குகள் வந்திருக்கு.
நரேஷன் ஸ்டைலில். மொத்தம். ஆமாம், 13 வழக்குகள். அமிதாப் பச்சன் கேஸ் ஒன்று, அதுக்கப்புறம் இன்னொரு பாடகர் கேஸ் ஒன்று, அப்புறம் இப்போ ஹிருத்திக் ரோஷனுடைய கேஸ் ஒன்று,
ஆமாம் ஆமாம். ஆ, கேஸ் ஒன்று. ஆமாம், அனில் கபூர் 2003 வந்திருக்காரு.
அனில் கபூர். ஆமாம் ஆமாம், ஜாக்கி ஷெராஃபும் அனில் கபூரும் வந்து அது ஜாக்கி ஷெராஃப் கேட்டது வந்து அவருடைய அந்த கழுத்தில் ஸ்டைல் ஒரு டிசைன் போட்டு வருவார்ல, அதுதான் அவர் அந்த மாதிரி டிஸ்டிங்டிவ் ட்ரெஸ்ஸிங் ஸ்டைல் உட்பட கேட்டார் அவர்.
ஜாக்கி ஷெராப். ஆமாம் ஆமாம். இப்போ பாம்பே ஹைகோர்ட் இல்லை எந்த ஒரு ஹைகோர்ட் கொடுக்கக்கூடிய ஆர்டர்ஸை வந்து ஆப்போசிட் பார்ட்டிஸ் அது வந்து எங்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு, நாங்கள் வந்து அப்பீல் போகிறோம்லாம் போயிருக்காங்கல்ல, உச்சநீதிமன்றத்துக்கு போகிறது.
ம் ம் போனதில்லை, யாரும் போனதில்லை, யாரும் போனதில்லை.
ஓகே, அதுக்கான வாய்ப்புகள் இருக்கானா?
இருக்குது. இப்போ ஹிருத்திக் ரோஷன் வழக்கில் ஜான் டோ அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவு தான் போட்டிருக்காங்க.
ம்.
அப்படின்னா ஏன்னா எதிர் பிரதிவாதியே கிடையாது.
அது எப்படி இப்போ எதிர் பிரதிவாதி இல்லாமல் ஒரு குறிப்பிட்ட பெயரை வைத்து மட்டும் நம்ம அதை பயன்படுத்திக்கலாமா?
இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ வந்து ரீசெண்டாக டெல்லி ஹைகோர்ட்டில் வந்து ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தாங்க. ஒரு ஒரு அதானிக்கு அகேன்ஸ்டாக வந்து நீங்கள் எதுவும் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. அதில் 19வது பிரதிவாதியாக வந்து ஜான் டோன்னு சொல்லி போட்டாங்க.
ம்.
ஜான் டோ அப்படின்னா யாருன்னா, என்னால் அடையாளப்படுத்த முடியாத பல பிரதிவாதிகள் இருக்கிற காரணத்தினால இந்த உத்தரவை பொதுப்படையாக கேக் ஆர்டர் மாதிரி நீங்கள் கொடுக்கணும்னு சொல்கிறது தான் வந்து ஜான் டோ. அந்த ஜான் டோங்கிற பாடியை தான் வந்து ரெஸ்பாண்டண்ட்டாக டிஃபரண்ட்டாக வந்து ஹிருத்திக் ரோஷன் வழக்கில் காட்டியிருக்காங்க.
எல்லா வழக்குலையும் வந்து இந்த ஜான்டோங்கிறது பயன்படுத்திக்கலாம். இப்போ ஐடி வழக்குகள்.
இந்த மாதிரி ஐடி வழக்குகள், இந்த மாதிரி ரைட் டு ப்ரைவசி பாதிக்கக்கூடிய வழக்குகளை ஜான் டோன் போட்டுருவாங்க. ஏன்னா சில ஒருத்தர் வீடியோ போடுவாங்க, அதை எடுத்து ஒரு 1000 பேர் போட்டுருவாங்க.
ஆமாம். ம்.
அதனால் வந்து நீங்கள் ஜான் டோன்னு போட்டு போடுவாங்க.
ஓகே, அப்போ அந்த குறிப்பிட்ட ஒரு தவறை வந்து யார் எந்த நபர் செய்தாலும் இந்த ஆர்டர் வந்து அவங்களுக்கு பொருந்தும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓகே.
ஏன்னா Personality Rights வந்து என்னோட ரைட்டை நான் ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறேன்.
ம்.
அது இவருக்கு அகேன்ஸ்டாக தான் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. எனக்கு ஒரு அப்ரஹென்ஷன் இருக்குது, என்ன மிஸ்யூஸ் பண்ணிடலாம் அப்படிங்கிற ஒரு அப்ரஹென்ஷனில், அப்படிங்கிற ஒரு ஐயத்தில் கூட நான் வந்து வழக்கு போட்டு அதுக்கான தீர்ப்பு நான் வாங்கலாம்.
உச்சபட்ச நடவடிக்கை என்ன சார் எடுக்க முடியும்? தீர்ப்புகள் வருது, ஹைகோர்ட் வருது, ஒரு இன்ட்ரீம் ஸ்டேவோ ஏதாவது கொடுக்குறாங்கன்னா உச்சபட்ச நடவடிக்கை என்ன பண்ண முடியும் இதன் மூலமாக?
நீங்கள் அது என்ன மாதிரியான யூஸ் பண்ணியிருக்கிறீங்க அப்படின்ட்டு. இப்போ நான் சொன்ன மாதிரி ஹிருத்திக் ரோஷன் மாதிரியே ஒரு ஹைட்டாக இருக்கிற ஒரு ஆளை பிடிச்சி, ஒல்லியாக இருக்கிற ஒரு ஆளை பிடிச்சி, இல்லை அவன் ஃபியூச்சர் இருக்கிற ஒரு ஆளை பிடிச்சி அவன் வாய்ஸை வந்து டீப் ஃபேக் பண்ணியோ, இல்லை அவன் முகபாவனை டீப் ஃபேக் பண்ணியோ, இல்லை அவருக்கு விரல் ஒரு 6 விரல் இருக்கும்ல, அதை வந்து மாற்றி அமைச்சோ விஎஃப்எக்ஸ் மாதிரி பண்ணி ஒரு படமாகவே எடுத்து இது பண்ணுறேன் அப்படின்னா அதுக்கு அவர் நோட்டீஸ் கொடுத்து அப்பயும் நான் கேட்காம அது அவருடைய இதை திருடி பண்ணேன் அப்படின்னா கிரிமினல் ஆக்ஷன் வரும்.
ஆ. ம். ம். ஓகே.
அதுக்காக நான் அந்த படத்தை ரிலீஸ் பண்ணி அதில் எவ்வளோ சம்பாதிச்சேனோ அதுவும் நான் கலெக்ட் பண்ணிக்கலாம்.
ம்.
ப்ளஸ் இந்த படத்தினால எனக்கு என்ன டேமேஜஸ் வந்துச்சோ அதையும் கலெக்ட் பண்ணிக்கலாம்.
ஓகே.
ஸோ சிவில் ரெமடியும் கிளைம் பண்ணிக்கலாம் to a limited extent.
ம்.
Depending on the circumstance criminal கேஸையும் நீங்கள் வந்து இனிஷியேட் பண்ணலாம்.
இன்னொன்று வந்து நம்ம அந்த பெட்டிஷனில் என்ன நம்ம போடுறோமோ, ப்ளீட் பண்ணுறோமோ அதை பொறுத்தும் வந்து வரும்.
ப்ளீடு பண்ணுறோமோ அதுதான், அதை பொறுத்து தான் பண்ணணும். ஆமாம்,
இப்போ அவர் ரஜினிகாந்த் அவர்களுடைய வழக்கில் என்ன வந்து பெறப்பட்டது இறுதியாக?
இது அவருடைய ஸ்டைல்ஸ் அண்ட் ஃபீச்சர்ஸை வந்து அவர் வந்து Personality Rights இருக்குன்னு சொல்லி அவருக்கு வந்து போட்டாங்க.
இல்லை பயன்படுத்தப்பட்டவங்க மீதான நடவடிக்கை எப்போ?
அதில் வந்து அவர் இன்ஜங்ஷன் மட்டும் தான் போட்டார்.
ஓகே.
டிக்ளரேஷன் அண்ட் இன்ஜங்ஷன் மட்டும் தான் போட்டார். மெய்ஹூ ரஜினிகாந்த்ங்கிற பட இதுக்கு மேலே டிக்ளரேஷன் அண்ட் இன்ஜங்ஷன் மட்டும் தான் போட்டார்.
பொதுவாக வந்து என்னுடைய தோற்றங்கள், என்னுடைய சுபாவங்களை வந்து பயன்படுத்தக்கூடாதுங்கிறது மட்டும்தான்.
எஸ், பெர்சோனா அப்படிம்பாங்க. அது இங்கிலீஷில் பெர்சோனா அப்படிம்பாங்க.
ம் ம்.
என்னுடைய பெர்சோனாவை வந்து யாரும் பயன்படுத்தாங்க, என்னோட ஸ்டைலை யாரும் பயன்படுத்தக்கூடாது, எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணக்கூடாது. இப்போ நான் அவர் கிண்டல் பண்ணி நான் பண்ணலாம், ரஜினிகாந்த் மாதிரி கிண்டல் பண்ணி ஒரு கமர்ஷியல் ஆக்டிவிட்டியாக இல்லாமல் நார்மலாக ஒரு மாக்கரியாவோ இல்லை ஒரு கிரிட்டிசிசமாவோ பண்ணலாம்.
ம்.
அதுக்கு வந்து அவர் வந்து தடுக்க முடியாது.
ஓகே.
ஆனால் வந்து இது அவரை பற்றி அவரை வந்து இமிட்டேட் பண்ணி நான் ஒரு கமர்ஷியல் ஆக்டிவிட்டி பண்ணேன் அப்படின்னா அது வந்து it will definitely attract violations.
அதை வந்து ரெண்டு விதமாக பிரிக்கலாமா? நீங்கள் சொன்ன மாதிரியே வந்து கதைகளை திருடி படம் எடுக்கிறது ஒரு விதமான ஒரு குற்றம்னு, திருட்டு அது.
அது திருட்டு, டேரெக்டான திருட்டு. அது
அதே மாதிரி இசை சார்ந்து இப்போ இளையராஜா அவர்கள் வந்து என்னுடைய இசை நான் போட்டிருக்கேன், அது ரீமேக்காக பண்ணுறதே வந்து அது பெரிய சிக்கலுங்கிறாரு, பண்ணுறது வயலன்ஸ்னு.
ரீமேக்காக ஒரு கன்சர்னே இல்லாமல் பண்ணுறது காப்பிரைட் வயலேஷனு. அவருடைய இசையை எடுத்து ஏன் இசைன்னு போடுறது திருட்டு கேஸு.
ஓகே. இதில் வந்து இந்த மாரல் ரைட்ஸுங்கிற வார்த்தை இதுலேயும் பார்க்குறோம், பர்சனாலிட்டி ரைட்ஸ்லேயும் பார்க்குறோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
மாரல் ரைட்ஸுங்கிறது எந்த அளவுக்கு வச்சுருக்காங்க, இது வரைக்கும் எப்படி பண்ணலாம்?
இப்போது ஒரு இப்போது அசையும் அசையா சொத்துக்கள் மாதிரியே காப்புரிமை சொத்துன்னு ஒன்று இருக்குது. ஒரு பொருளையோ இல்லை வந்து ஒரு கண்டுபிடிப்புக்கோ இல்லை ஒரு இப்போ பர்சனாலிட்டி தனிநபர் குணாதிசயத்தையோ வந்து ஒரு சொத்தாக பார்க்கும் பொழுது அந்த சொத்தை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு எந்த அளவுக்கு நான் வந்து என்னுடைய தனித்துவம் அதில் வருது, எந்த அளவுக்கு என்னுடைய டிஸ்டிங்டிவ் ஃபீச்சர்ஸ் வருதுங்கிறத வந்து ஐடென்டிஃபை பண்ணி அந்த அளவுக்கு நான் வந்து அதில் வந்து ரைட்ஸ் கிளைம் பண்ணிக்கலாம்.
ஒன்றாவது விஷயம். ம் ம். ஸோ அதுதான் மாரல் ரைட்ஸ்க்கான டெஃபினேஷன் வந்து.
மாரல் ரைட்ஸுங்கிறது என்னுடைய டெஃபினட்டிவ் ரைட்ஸாக இருக்கலாம் அதில்.
ம் ம் ம். ஏன்னா தொடர்ச்சியாக அந்த மாரல் ரைட்ஸ் தான் வந்து 2019 இளையராஜா அவர்களுடைய தீர்ப்புலையும் குறிப்பிடுறாங்க.
ஆமாம் ஆமாம்.
ம்.
மாரல் ரைட்ஸுங்கிறது ஏன்னா ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு கதையுடைய களம், கோர் களம் இருக்குது. அந்த களத்தை வந்து அவர் தான் ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சி எழுதுறாரு. அதுதான் மாரல் ரைட்ஸு. அதான் மாரல் ரைட்ஸுங்கிறது.
ஓகே சார், அரங்கத்து வந்து பல்வேறு விஷயங்களை இப்போ இந்த ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
நேயர்களே, மீண்டும் ஒரு நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.